ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்னைக்கு நாம பொன்னி சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் கைஸ். இங்கே எப்பவும் போல இந்த பக்கம் வந்து பொன்னியும் சக்தி இருந்துகிட்டு அங்கே பெட்ல படுக்கிறதுக்காக ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இந்த பக்கம் சக்தி இருந்துகிட்டு, இங்க பாரு பொன்னி, நீ வீட்டில் அப்படி படுத்தனா அது ஓகே, பட் ஆனால் இங்கே நீ வந்து கொடைக்கானல்ல குளிர் தாங்காது, ஒழுங்கா நீ பெட்ல படு, நான் கீழே படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவருமே சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனால் இது கேட்டு பொன்னியுமே இருந்துகிட்டு, நான் எனக்கு கீழே படுத்தலாம் பழக்கம் இருக்கு, நீங்க தான் கீழே படுத்ததே கிடையாது, நீங்களும் பெட்ல படுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு வழியா பேசி முடிவு பண்ணி இந்த மாதிரி வந்து நடுவுல அன்னைக்கு படுத்து தூங்கின மாதிரியே ஒரு இடையில வந்து தலைவாணி போட்டு நம்ம படுத்து தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்குமே வராங்க. ஆனா இந்த பக்கம் இவங்க பேசிட்டு இருக்க விஷயத்த எல்லாத்தையுமே வெளியில இருந்து பிரீத்தியுமே கேட்டுட்டு கண்டிப்பா இன்னைக்கு அவங்கள ஒன்னா சேர விடக்கூடாது, அது தடுக்கிறது நம்ம வேலை தான் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு அவங்களுமே என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இதுக்கு மேல பொறுமையா இருந்தா வேலையாகாது அப்படின்னு சொல்லிட்டு கதவை தட்ட ட்ரை பண்றாங்க. ஆனா அந்த நேரத்துல கரெக்டா இந்த பக்கம் சிவானி பாப்பாவுமே வந்துட்டு, பிரீத்தி அத்தை இங்க என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கேள்வி கேட்கறாங்க. இதை கேட்டோன்னே இந்த பக்கம் பிரீத்தியுமே சமாளிக்கிற மாதிரி, இல்லம்மா நான் சும்மா வந்தேன், இந்த மாதிரி கதவுல தூசி இருக்க மாதிரி இருந்துச்சுதான் தொடச்சேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. உடனே அவங்களுமே சிவானி பாப்பாவை நீ எதுக்குமா இங்க வந்த அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ, இங்க எங்க ரூம்ல அம்மாவும் அப்பாவும் சண்டை போட்டுட்டே இருக்காங்க, என்னால அங்க தூங்கவே முடியல, அதனாலதான் இந்த மாதிரி நான் வந்து சக்தி மாமா பார்க்கலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டோன்னே இந்த பக்கம் வந்து இங்க பிரீத்திக்குமே சரியான ஐடியா வருது. அந்த ஐடியா எப்படி இப்ப நம்ம சிவானி பாப்பா சொல்ல மாதிரியே தட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவானி பாப்பா வச்சு அந்த கதவை தட்டுறாங்க. கரெக்டா பொண்ணியுமே எந்திரிச்சு வந்து கதவை திறந்த உடனே சிவானி பாப்பாயும் உள்ள ஓடி போயிட்டு, இந்த மாதிரி எனக்கு அங்க தூக்கமே வரல, அம்மா அப்பாவும் சண்டை போட்டே இருக்காங்க, எனக்கு சரி வரல, நான் இங்கேயே தூங்கட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இதை கேட்டோடனே சக்தியுமே இருந்துகிட்டு ராவடி பண்ணாம தூங்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சிவானி பாப்பாவுமே தூங்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பொண்ணியுமே இருந்துகிட்டு, ஓகே பிரீத்தி நாங்க பாத்துக்கிறோம், நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சிவானி பாப்பா பொன்னி சக்தி எல்லாருமே ஒன்னா ஒரே ரூம்ல தூங்கிட்டு இருக்காங்க. இங்க வெளியில இருக்க பிரீத்திக்குமே பயங்கரமான சந்தோஷம், பரவாயில்ல நம்ம நினைச்ச மாதிரி இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர முடியாது அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்களோட ரூமுக்குமே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில எல்லாரும் எந்திரிச்சதுக்கு அப்புறம் இந்த பக்கம் பொன்னியுமே எல்லாருக்கும் காஃபி எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப இங்க சக்தியுமே வந்து ரொம்ப டயர்டோட எந்திரிச்சு வந்து இன்னைக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, எனக்கு நைட்டு ஃபுல்லா தூக்கமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனா இது எதையுமே முழுசா புரிஞ்சுக்காம இங்க சண்முகமும் கார்த்திக்கும் இருந்துகிட்டு, அப்படியா பயங்கரமா உடம்புலிக்குது போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அங்க பொண்ணுக்கு சக்திக்கும் இடையில ஏதோ நடந்துடுச்சு அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க பிரீத்திக்குமே ரொம்பமா கோவம் வர ஆரம்பிக்குது. பட் இருந்தாலும் அவங்க வெளியில காட்டிக்காம அந்த விஷயத்தை அப்படியே இக்னோர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அதே நேரத்துல இவங்க ரெண்டு பேரும் பேசுறதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்க சிவானி பாப்பாவை பத்தி பேச ஆரம்பிக்கிறார் கார்த்தியுமே வந்து. அப்பதான் புரிய வருது, சொல்ல போனா இங்க பொண்ணு சக்தி ரூம்ல சிவானி பாப்பா வந்து தூங்கியிருக்காங்க அப்படிங்கறது தெரிய வருது. இது தெரிஞ்சதுக்கு அப்புறம் இந்த பக்கம் கார்த்தியுமே இருந்துகிட்டு அவ்வளவுதானா, நாங்க ஏதோ வேற ஏதோ நினைச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரம் சக்தி இருந்துகிட்டு சிவானி பாப்பா நைட்டு தூங்கும்போது என்ன உத உதைக்கிறா, சொல்லப்போனா அவளை எப்படி இந்த மாதிரி உங்க பெட்ல படுக்க வச்சுட்டு நீங்க பக்கத்துல படுப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது கேட்டோன்னே இந்த பக்கம் பவானியுமே இருந்துகிட்டு இதெல்லாம் எங்களுக்கு பழகி போச்சுடா, நீ தான் கொஞ்சம் கொஞ்சமா பழகிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த விஷயத்தை விட்டு எல்லாருமே சரி வெளியில போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக், சக்தி, அதுக்கப்புறம் பொன்னி எல்லாம் சேர்ந்துட்டு சிவானி பாப்பாவையும் கூட்டிட்டு அந்த பக்கம் கொடைக்கானல் சுத்தி பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா இந்த பக்கம் பொன்னியுமே தான் மனசுல இருக்கிற ஒரு விஷயத்த கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி இந்த மாதிரி வந்து நிறைய சினிமா படத்தெல்லாம் காட்டுற மாதிரி கொடைக்கானல்ல போட்டிங்லாம் இருக்கும்ல, அது எங்க இருக்கு, அங்க நம்ம போலாமா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஆனா இந்த பக்கம் சக்தியுமே இருந்துகிட்டு ஐயோ அது நம்ம ரொம்ப தூரம் போகணும், அது மட்டும் இல்லாம ரெண்டு கிலோமீட்டருக்கு மேல நம்ம நடந்து ஒரு மேடு ஏறணும் கீழே இறங்கணும் அப்படின்னு சொல்லி எப்படி எப்படியோ சமாளிச்சுட்டு இருக்காங்க. உண்மையை சொல்ல போனா இந்த பக்கம் வந்து தண்ணினாலே சக்திக்கு பயம், அதனாலே அவங்க வேணான்ற மாதிரி இந்த பக்கம் மறுப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க.
ஆனா இங்க கார்த்தியுமே சரியா கண்டுபிடிச்சிடுறாரு. அவங்க நிக்கிற இடத்துக்கு பக்கத்திலே தான் இந்த பக்கம் போட்டிங்குமே இருக்கு. அதை பார்த்த உடனே சக்தி நீ சொன்ன பத்தியா அந்த போட்டிங் ரெண்டு கிலோமீட்டர் அங்க பத்தியா எதிரில தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது கேட்டவொடனே இந்த பக்கம் சக்திக்கு என்ன பண்றதுனே தெரியல. சரி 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 கார்த்தி வா போலாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு அவருமே கார்த்திகை முறைச்சுக்கிட்டு அங்க போட்டிங்க்கு கூட்டிட்டு போயிட்டு இருக்காரு. அப்ப இந்த பக்கம் ஃபேமிலியா ஒன்னா சேர்ந்து ஒரு போட்ல போலாம் அப்படின்னு சொல்லி சக்தியுமே போட்டு கேட்கறப்போ கார்த்திக் இருந்துகிட்டு ஏன்டா டேய் என்ன நம்ம ஒன்னா சேர்ந்து போறதுக்கு ஒரே போட்டா வேணும், ஆளுக்கு ஒரு போட்டை எடுத்துட்டு போங்கடா முதல்ல அப்படின்னு சொல்லி கலாய்க்க ஆரம்பிக்கிறாரு. அதே நேரத்துல சிவானி பாப்பாமே எனக்கும் ஒரு போட்டு தனியா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப இந்த பக்கம் சக்தியும் கார்த்தியும் ஒரு வழியா முடிவு பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி ரெண்டு போட் எடுப்போம், ஒரு போட்டுல நீயும் பொண்ணையும் போயிட்டு வாங்க, இன்னொரு போட்ல நானும் சிவானி பாப்பாவும் போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க நாலு பேருமே வந்து ஆளுக்கு ஒரு போட்டை எடுத்துட்டு இந்த பக்கம் வந்து கிளம்புறாங்க. அங்க கிளம்பும் போது சக்தியுமே பயத்திலே இந்த பக்கம் வந்து கார்த்தியோட போட்டையுமே பிடிச்சிக்கிட்டே இருக்காரு. இதை பார்த்துட்டு இருக்க கார்த்தியுமே வந்து டேய் பயத்துல எதுக்காகடா என் போட்டை பிடிச்சிட்டு இருக்க, முதல்ல கையேறா, முதல்ல நீங்க ரெண்டு பேரும் அந்த பக்கம் போங்க, நாங்க ரெண்டு பேரும் இந்த பக்கம் போறோம், நாங்க ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரோம், நீங்களும் ஒரு ரவுண்ட் அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்தியுமே அவங்கள விட்டுட்டு நகர்ந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் இங்க சக்தியுமே ரொம்ப பதட்டப்பட்டு அந்த கரெக்டா போட்டிங்குமே ஓட்ட ஆரம்பிக்கிறாரு. அப்போ சக்தியோட முகத்தை பார்த்து பொண்ணுக்குமே தெரிஞ்சு போயிருது. சொல்ல போனா சக்திக்கு தண்ணினா பயம் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம என்னாச்சு சக்தி பயமா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. பொண்ணு இங்க சக்தி இருந்துகிட்டு அதை சமாளிக்கிற மாதிரி என்ன பொண்ணு இதெல்லாம் ஒரு விஷயமா, இதுக்காகலாம் நான் பயப்படுவேனா, நல்லா கடல்ல ஸ்விம்மிங் போட்டவன், இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு கிட்ட சும்மா வாய் பேச்சுல பேசிட்டு அவங்களுமே உள்ளுக்குள்ள ரொம்ப பயந்துட்டு இருக்காங்க. அதே நேரத்துல பொண்ணையுமே இருந்துகிட்டு சக்தி அந்த இடத்துக்கு நம்ம போலாம், அங்க பாருங்க தாமரை பூ இருக்கு, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பக்கம் பொண்ணு கேட்ட உடனே அதை பத்தி யோசிக்காம சக்தியுமா அந்த போட்டிங்கை கொஞ்சம் கொஞ்சமா இங்க பெடல் போட்டுக்கிட்டு அந்த தாமரை பூ பக்கத்திலே போறாங்க. அப்ப கரெக்டா பொண்ணி நீங்க இப்ப அந்த தாமரை பூ எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்றப்போ இங்க பொண்ணியுமே கரெக்டா ஸ்டைன் பண்ணி அந்த தாமரை பூ எடுக்க ட்ரை பண்றாங்க. ஆனா அதே நேரத்துல அந்த லேக்கில கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஆடிக்கிட்டே இருக்கிறதுனால போட்டும் கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து போகுது. இதனால பொண்ணியுமே ரொம்ப குனிஞ்சு ஸ்டெயின் பண்ணி அந்த தாமரை பூ எடுக்க ட்ரை பண்றாங்க. அப்ப திடீர்னு அந்த போட்டு ஸ்லிப் ஆகி கரெக்டா வந்து பொண்ணியுமே கீழே விழுந்துடுறாங்க. தண்ணிக்குள்ள விழுந்தவொடனே இந்த பக்கம் பொண்ணியுமே வந்து நீச்சல் அடிக்க முடியாம ரொம்ப திணற ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அதே நேரத்துல சக்திக்குமே என்ன பண்றதுனே தெரியல. பொன்னி தண்ணிக்குள்ள விழுந்த உடனே இந்த பக்கம் சக்தியுமே பயங்கரமா பயப்பட ஆரம்பிக்கிறாரு. சொல்லப்போனா அவருக்குமே அரகுற நீச்சல் தான் தெரியும். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி லேக்கு இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் அவங்களுக்கு ரொம்ப பயம். என்ன பண்றதுனே தெரியாம முழிச்சிட்டு இருக்காரு. அதே நேரத்துல பொன்னியுமே தண்ணிக்குள்ள இந்த பக்கம் கஷ்டப்படுறதை பார்த்த உடனே எதை பத்தியுமே கவலைப்படாம டைரக்டா தண்ணிக்குள்ளேயுமே குதிக்கிறாரு. குதிச்சு கரெக்டா பொண்ணையுமே இழுத்துட்டு அந்த போட்டிங் கிட்ட வந்துடுறாரு. கீழே வந்து கரெக்டா அந்த பொண்ணையுமே தூக்கி போட்ல போட்டுட்டு அதுக்கப்புறம் பொண்ணு என்னாச்சு பொண்ணு எந்திரி பொண்ணு முதல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா பொண்ணையுமே மயக்கத்துல இருக்காங்க. உடனே அங்க பக்கத்துல இருக்க கரைக்கு அந்த போட்டையுமே எடுத்துட்டு போறாரு. எடுத்துட்டு போயிட்டு கரெக்டா அங்க பக்கத்துல பொண்ணையுமே தூக்கிட்டு வந்து இந்த மாதிரி அந்த கரையில கடத்தி என்னாச்சு பொண்ணு உங்களுக்கு முதல்ல எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பொண்ணியோட வயித்துல அவங்களோட கையை வச்சு லைட்டா அழுத்தி பாக்குறாங்க. அப்பதான் பொண்ணியுமே கொஞ்சம் தண்ணி குடிச்சதெல்லாம் தெரிய வருது. அதுக்கப்புறம் பொண்ணியுமே தண்ணியை கொப்பளிக்கிறாங்க. அப்போ கரெக்டா இந்த பக்கம் அந்த இங்க நடந்துட்டு இருக்க விஷயத்த எல்லாத்தையுமே அங்க கார்த்தியுமே பாத்துறாரு. பார்த்துட்டு ரொம்ப பதட்டப்பட்டுட்டு அவருமே இந்த பக்கம் அந்த போட்டிங் எடுத்துட்டு வந்துறாரு. வந்துட்டு இந்த பக்கம் பொண்ணுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ எல்லாம் உன்னாலதான்டா, இந்த மாதிரி பாரு இப்ப போட்டிங் வந்து கடைசியில பொண்ணு தண்ணியில வந்து இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவருமே ரொம்ப பதட்டப்பட்டுட்டு இருக்காரு. ஆனா அதே நேரத்துல பொண்ணியுமே கொஞ்சம் கொஞ்சமா ரெக்கவர் ஆகி எந்திக்கிறாங்க. இதை பார்த்தோன்னே இங்க அப்பதான் சக்திக்கு உயிரே வருது. அப்பா பரவாயில்ல பொன்னி உனக்கு எதுவும் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு அவர் இருக்க சுச்சுவேஷனே மறந்து இந்த பக்கம் பொண்ணியுமே கட்டி பிடிச்சிடாரு. இங்க பொண்ணியுமே அங்க சுயநினைவு கொஞ்சம் கம்மியா இருக்கிறதுனால என்ன நடக்குதுன்னு தெரியாம ரொம்ப வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
என் மன்னிச்ச சக்தி, என் மேலதான் தப்பு, சொல்லப்போனா நான் தான் அந்த பூவை எடுக்கிறதுக்காக போய் இந்த மாதிரி தண்ணியில விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவும் போலே அவங்களுமே பேசிக்கிட்டு இருக்காங்க. இது கிட்ட சக்தி அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்டிங் எல்லாத்தையுமே அங்கேயே விட்டுட்டு சரி நம்ம முதல்ல போகலாம், ரெசார்ட்டுக்கு போகலாம், உன் துணியெல்லாம் நனைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பொன்னி சக்தி கார்த்திக் எல்லாம் சேர்ந்து ரெசார்ட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. அப்போ போற வழியில இந்த பக்கம் பொன்னியுமே வந்து சரி எல்லாம் என்னோட தப்புனால தான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியா இந்த பக்கம் ரெசார்ட்டுக்குமே வந்துடுறாங்க. அங்க ரெசார்ட்ல இந்த பக்கம் வந்து பொன்னி நனைஞ்சிருக்கிறத பார்த்தா ஜெயாமே வந்துட்டு என்னாச்சு பொன்னி, எதுக்காக நனைஞ்சிருக்க, ஏன் ஏதோ தண்ணியில கிண்ணில விழுந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப பொன்னியுமே பதில் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாய் எடுக்கிற நேரத்துல இங்க கார்த்திக்குமே இருந்துகிட்டு ஆமா இந்த மாதிரி வந்து பொன்னியும் சக்தியும் போட்டிங் போறப்போ பொன்னி தவறி இந்த மாதிரி வந்து தண்ணியில விழுந்துட்டாங்க, ஆனா இந்த மாதிரி சக்தி தான் வந்து அவங்கள உள்ள போய் கரெக்டா காப்பாத்தினாரு, அது மட்டும் இல்லாம சக்தி மட்டும் இல்லைன்னா பொன்னி ரொம்ப கஷ்டம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து சக்தி ஹீரோ மாதிரி பொன்னியை காப்பாத்தின விஷயத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டவொடனே இந்த பக்கம் வந்து சந்திரசேகரமே பயங்கரமா ஷாக் ஆகுறாரு. ஆனா ஜெயாவுக்குமே வந்து பயங்கரமா கோவம் வர ஆரம்பிக்குது. ஏன் பொண்ணு எதா இருந்தாலும் பார்த்து பண்ணக்கூடாதா, இந்த மாதிரி வந்து நம்ம உயிருக்கு ஆபத்து வர மாதிரி விஷயங்களை ஏன் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்களுமே இங்க பொன்னி மேல இருக்க அக்கறையினால அவங்க கிட்ட கொஞ்சம் கோவப்பட்டுட்டு இருக்காங்க. என்ன மன்னிச்சிருங்க அத்தை, என் மேலதான் தப்பு இருக்கு, நான் தான் தெரியாம இந்த விஷயத்த பண்ண பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி விடு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை விடு, எல்லாம் சரியா போயிடுச்சுல்ல, சரி ஏதாவது அடிக்கடி பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி ஜெயா பொன்னியை பார்த்து விசாரிச்சுட்டு இருக்கும்போது இதை பார்த்துட்டு இருக்க பிரீத்தியுமே பயங்கரமா கடுப்பாக ஆரம்பிக்கிறாங்க. ச்சே, தண்ணியில விழுந்த பொன்னியை மட்டும் சக்தி காப்பாத்தாம விட்டுருந்தாங்கன்னா என் பிரச்சனையே முடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வெறுப்போட எதுவுமே நடக்கலங்கிற ஒரு ஏக்கத்தோட பேசிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் வந்து பொன்னியுமே வந்து சரி அத்தை நான் உள்ள போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிறேன், எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே கொஞ்சம் பதட்டத்தோட அவங்களோட ரூமுக்கு போறாங்க. சொல்லப்போனா இங்க சக்திக்குமே தெரியுது இங்க பொன்னியுமே ரொம்ப பயந்து போயிட்டாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல இந்த பக்கம் பொன்னிலாம் ட்ரெஸ் மாத்திட்டு அவங்க எப்பவும் போல ரிசார்ட்டுக்கு சாப்பிட எல்லாருமே கூப்பிடுறாங்க. அப்ப இந்த பக்கம் சக்தி இருந்துகிட்டு சரி வா பொன்னி நம்ம சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னியுமே கூப்பிடுறாங்க. ஆனா பொன்னியுமே பெட்ல படுத்துட்டு இருக்காங்க. அப்பதான் தெரியுது சொல்லப்போனா பொன்னிக்குமே பயங்கரமா காய்ச்சல் அடிச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறது. இது பார்த்தோன்னே இந்த பக்கம் சக்திக்குமே என்ன பண்றதுன்னே தெரியல. உடனே சரி பொன்னி நீங்க ரூம்ல ரெஸ்ட் எடு, உனக்கு நான் ஃபுட்டு நான் இங்கே எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே டேரக்டா இந்த பக்கம் டைனிங்க்கு போறாங்க. அங்க போயிட்டு இந்த மாதிரி பொண்ணுக்கு கொஞ்சம் காய்ச்சல் அடிக்குதுமா, நான் ஃபுட் அங்க எடுத்துட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சக்தியுமே வந்து பொண்ணுக்கு தேவையான டேப்லெட்ஸ் அது மட்டும் இல்லாம ஃபுட்டெல்லாம் எடுத்துட்டு டேரக்டா ரூமுக்கு போறாங்க. இதை பார்த்துட்டு இருக்க ரெண்டு பேருக்கு பயங்கரமான கவலையா இருக்கு. ஒரு பக்கம் பொன்னியோட உடம்புக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லி ஜெயா கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்க பொன்னியை பாக்குறேன்னு சொல்லிட்டு வேற எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. சொல்ல போனா இவங்க ரெண்டு பேரோட கவலையில எது நடக்க போகுது அப்படிங்கிறத இனி வர போற எபிசோட்ல கண்டிப்பா பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே கைஸ், see you. இன்னொரு வேறலான வீடியோல நம்ம மீட் பண்ணலாம்.